வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே, இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய வாக்கிய பஞ்சாங்கம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணிக்கு. இன்றைய சூலம் மேற்கு, சூல பரிகாரம் வெல்லத்தை பயன்படுத்துவது. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. இன்றைய குளிகை நேரம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை. இன்றைய யமகண்டம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. இன்றைய திதி அதிகாலை பனிரெண்டு முப்பது வரை துவாதசி திதி, பின்பு திரையோதசி திதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி முதல் மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்றைய கர்ணம் அதிகாலை பன்னிரெண்டு முப்பது வரை பாலவம், பின்பு பிற்பகல் ஒன்று முப்பது வரை கௌளவம், பின்பு தைதூலம். இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை ஆறு இருபத்தி மூணு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். இன்றைய சந்திராஷ்டமம் மாலை வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய கிரக சஞ்சாரம் மேச ராசியிலே குரு பகவானும் சூரிய பகவானும், கன்னி ராசியிலே கேது பகவான் சந்திர பகவான், கும்ப ராசியிலே சனி பகவான் செவ்வாய் பகவான், மீன ராசியிலே ராகு பகவான் புதன் பகவான் சுக்கிர பகவான். இன்றைய நாள் எதற்கெல்லாம் உகந்தது, எவற்றை செய்யலாம்? இன்றைய நாளில் விதை விதைக்க சிறந்த நாள். ஆயுத பயிற்சி மேற்கொள்ள உகந்த நாள். கிணறு குளம் வெட்ட இன்று உகந்த நாள். ஆடை அணிகலன்களை வாங்க உகந்த நாள். இன்று வளர்பிறை பிரதோஷமாக அமைவதால் சிவபெருமானை வழிபட என்ன தெளிவு உண்டோ உண்டாகும். பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை காண்போம். மேஷ ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு எதிரிகள் ஸ்தானத்தில் பகைவர் ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது சாமர்த்தியமான செயல்பாடுகளினால் வெற்றி காணக்கூடிய நாளாகவும், கடன் சார்ந்த பிரச்சனைகளை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும், பணி தொடர்பான சிந்தனைகள் மன அழுத்தத்தை தரக்கூடிய நாளாகவும், பகைவர்களையும் எதிரிகளையும் வெல்லக்கூடிய நாளாகவும், மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் உறுதியான மனநிலையை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்தனைக்கு ஏற்று செயல்பட வேண்டிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் தைரியத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது மனதில் நேர்மையான சிந்தனைகளை உருவாக்கும். நெருக்கமான நெருக்கமான உறவுகளை சந்தித்து தேவைகளை நிறைவேற்றி மகிழக்கூடிய நாளாகவும், பெரியவர்களிடத்தில் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், உடல் ஆரோக்கியத்தில் சற்று ஏற்ற இறக்கமான சூழ்நிலையை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், புதிய அனுபவங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் செலவுகளை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், நன்மை நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற இறக்கமான நாளாகவும், மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சேமிப்பு கரையக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு சுகஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது அதீதமான சோர்வையும் தூக்கத்தையும் உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், தங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி அணிவித்து மகிழக்கூடிய நாளாகவும், அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும், தொழில்நுட்ப கருவிகளை வாங்குவதில் அதீத செலவு விரயங்களை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், நீண்ட நாள் முதலீடு சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், சமூக பணியில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும், திருப்தி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறந்தவர்களுக்கு விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது.
ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு தைரியஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது உங்கள் மீது ஏற்பட்ட குறைகளை நீக்குவதற்கு தைரியத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், கடன் தொடர்பான பிரச்சனைகளை முயற்சி பண்ணி குறைக்கக்கூடிய நாளாகவும், புதுவிதமான திட்டங்களை தீட்டக்கூடிய நாளாகவும், தனவரவு திருப்தியாக இருக்கக்கூடிய நாளாகவும், உத்தியோக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரம் ரீதியான பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், தங்களுடைய செயல்பாடுகளில் இதுவரை நீடித்த மந்த நிலை விலகக்கூடிய நாளாகவும், தனவரவு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன திருப்தியை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மந்தத்தன்மை விலகக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும், மற்றவர்களிடம் பேச்சுவார்த்தைகளை குறைத்து கொள்ள வேண்டிய நாளாகவும், குடும்பத்தாரிடம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், மூன்றாவது மனிதரின் மூலம் வருமானம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், துரித உணவுகளை சற்று நிதானத்துடன் உட்கொள்ள வேண்டிய நாளாகவும், நீண்ட நேரம் கண் விழித்து இருக்கக்கூடிய நாளாகவும், கோபத்தை தூண்டக்கூடிய நாளாகவும், உத்தியோக பணிகளில் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது கவனத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும், மற்றவர்களிடம் பேச்சுவார்த்தைகளை குறைத்து கொள்ள வேண்டிய நாளாகவும், குடும்பத்தாரிடம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், மூன்றாவது மனிதரின் மூலம் வருமானம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், துரித உணவுகளை சற்று நிதானத்துடன் உட்கொள்ள வேண்டிய நாளாகவும், நீண்ட நேரம் கண் விழித்து இருக்கக்கூடிய நாளாகவும், கோபத்தை தூண்டக்கூடிய நாளாகவும், உத்தியோக பணிகளில் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது எதிலும் முடிய வேண்டிய பணிகளை சில அலைச்சலுடன் செய்து முடிக்க வேண்டிய நாளாகவும், கணவன் மனைவி இடையே சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், புதிய முடிவுகள் எடுக்கும்போது பல முறை சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய நாளாகவும், பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்பு கிடைப்பதில் சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், இன்பம் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சலை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது தங்களின் தைரியத்தினாலும் முயற்சியினாலும் அதீத ஆதாயத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், கலை சார்ந்த பணிகளில் சற்று லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், சமூக பணிகளில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் குறைய குறை குறைந்து திறமைகளின் மூலம் செயல்படுத்தி வெற்றியை காணக்கூடிய நாளாகவும், உத்தியோக பணிகளில் சாதகமான சூழல் ஏற்படக்கூடிய நாளாகவும், சிந்தனைகளில் தெளிவு உண்டாகக்கூடிய நாளாகவும், போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் விலகி தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் உற்சாகம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு தர்மஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது வெளியூர் பயணங்களையும் வெளியூர் தொடர்பான வர்த்தக பணிகளில் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாகவும், குடும்பத்தை தாண்டி உலகத்தை பற்றின சிந்தனை ஏற்படக்கூடிய நாளாகவும், வழக்குகள் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த இழுபறிகள் குறைந்து வெற்றி காணக்கூடிய நாளாகவும், உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், மாமியார் வழியில் உறவுகள் வழியில் சுப செலவுகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், சமூக பணிகளில் ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாகவும், பெருமை நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேன்மை உண்டாகக்கூடிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் தங்களுடன் ஆதரவாக இருக்கக்கூடிய நாளாகவும், குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனை தங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய நாளாகவும், வியாபார பயணங்களினால் அலைச்சலை உண்டு பண்ணி ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், புது வீடு மற்றும் மனை வாங்க சிந்தனைகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், செலவு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை சார்ந்த பணி சார்ந்த அலைச்சலை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ண ஓட்டங்களை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.
கும்பராசி அன்பர்களே, தங்களுடைய ஜென்ம ராசிக்கு வருத்தஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது பணிபுரியும் இடத்தில் எதிர்பாராத மாற்றங்களையும் மன உளைச்சலையும் உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், புதிய முயற்சிகளில் மற்றவர்களின் ஆலோசனையை பெற்று செயல்பட வேண்டிய நாளாகவும், நண்பர்களிடத்திலும் உறவுகளிடத்திலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும், வழக்குகள் சார்ந்த விஷயங்களில் சற்று நிதானத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும், அரசு தொடர்பான செயல்பாடுகளில் சிறு சிறு தடைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும், அமைதியாக இருக்க வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களின் ஆலோசனையை பெற்று செயல்பட வேண்டிய நாளாகவும், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விவேகத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. மீன ராசி அன்பர்களே, இன்று தங்களுடைய ஜென்ம ராசிக்கு உறவுகள் ஸ்தானத்தில் சந்திரன் வந்து அமர்வது தங்களின் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமையையும் நெருக்கத்தையும் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், போட்டித் தேர்வுகளில் சாதகமான சூழ்நிலையை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரம் சார்ந்த பணிகளிலும் அலுவலகம் சார்ந்த பணிகளிலும் சக ஊழியர்களிடத்திலும் தொழிலாளர்களிடத்திலும் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், நண்பர்களினால் ஆதாயம் உண்டாகக்கூடிய நாளாகவும், வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களின் மனம் சார்ந்த சிந்தனைகள் செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சித்தா ஆன்மீகத்தில் கூறப்படும் பலன்கள் அனைத்துமே வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கூறப்பட்டவைகள். அனைத்து சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றி.